உடுப்பி ரசம் செய்யறதுக்கு துவரம்பருப்பை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சிருக்கிறேன். ரசத்துக்கு ரசப்பொடி நுணுக்கிறேன்னு 1 டீஸ்பூன் வரமல்லி, ஜீரகம், வெந்தயம், சின்ன சைஸ் வரமிளகாய் 3, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயிலே வறுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வறுத்தாச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி அரைச்சிட்டு வந்தோடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகாய், 2 பழுத்து தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உடுப்பி ரசத்துக்கு மிளகு சேர்க்கக்கூடாது, பூண்டும் தட்டி போடக்கூடாது. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சிருந்தேன், அந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கிறணும். ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச ரசப்பொடியை போட்டுக்கலாம். 1 நிமிஷம் கொதிச்சா போதும். மல்லி கருவேப்பிலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உடுப்பி ரசம் ரெடி ஆயிடுச்சு.